ஹாய் மக்களே, வணக்கம். இந்த காலையில் நேரத்தில் எந்திரிச்சு, நேற்று இடியோட மழை பெஞ்சு நல்லா தட்டி எடுத்துருச்சு. சரி, தட்டி எடுத்துருச்சு, நைட்டெல்லாம் தட்டி எடுத்துருச்சுங்களா. காலையில் காளான் முளைச்சிருக்கும். இடையில போய் பார்த்தோம், ஒரே ஒரு காளான் இருந்துச்சு, அது பொறிக்க முடியல. சரி, இந்த தாட்டி காளான் போய் தேடி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து தோட்டத்தில் போய் காளான்லாம் பொறிச்சிட்டு வந்தேன். மூணு காளான் தான் கிடச்சிது, பெருசு பெருசாக. பெருசில் கொஞ்சம் ஓரளவுக்கு. சரி, அதை வச்சு ஒரு கிரேவி செய்யலாம்னு சொல்லிட்டு எப்சிட்டு கொடுத்து செய்ய சொன்னேன். செஞ்சாங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் காளான் கிடச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அது வாழை இலையில ச சாப்பிட்றேன், சூப்பராக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குப்பா காளான்?
ஆ நல்லா இருக்கு.
வந்தோடனே பக்கத்துலேயே, வீட்டு பக்கத்துலேயே ஒன்று கிடச்சிது, நல்லா பெருசாக. சரி, இதை பார்த்தோன்னே சரி காளான் கடை இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடி போனேன் நான். நல்லா இருக்குங்களா காளான்? நிறையா இருந்தது. இதெல்லாம் கெட்டு போனது. சரி, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி, கெட்டு போனது மீன்ஸ் நல்ல காளான் இல்லை, அது கெட்ட காளான். சரி, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சும்மா ச மீடியாக்கோசரம் எடுத்து காட்டினேன். அப்புறம் பார்த்தா இதுதான் இங்கே ஒன்று இருக்குது நல்ல காளான். இது ஒன்று, மொத்தம் மூணு தான் கிடச்சிதுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க மக்களே, காளான் தேடி வந்தேன். காளான் இருக்குது தோட்டத்துக்குள்ளே, அது தெரிஞ்ச தோட்டத்துக்குள்ளே காளான் தேடி வந்தேன்.
போகிறோம் நாங்கள். இந்த நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கோம்ல க்ளீன் பண்ணி, அந்த காளானை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஓகே. அப்பா
இன்னும் உள்ளார போய் தேடி இருந்தா நிறையா கிடச்சிருக்கும்.
ஆ ஆமாம்.
இப்போ இந்த டைம் அப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்க போகிறோம்.
ம் ம்
மெயினு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக ஒரு ஒரு கால் ஸ்பூனாவது சேர்த்துருக்கணும். சொன்னாங்க.
ம்
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக அப்படியே ஒரு அது ஒரு இதுக்காக சேர்த்துக்கணும். இப்போ அப்புறம் ஒரு இதுக்காக எதுக்காக தான்
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் விற்று போட்டாச்சு.
இன்னும் அங்கங்கே நிற்கிதுங்க.
ம்
இதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு இருக்குது, அஞ்சாறு எக்ஸ்ட்ராவே இருக்குது அதுக்குள்ளே. ஏங்க வாங்க.
ஆ
இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம்.
ஸ்டேஜில் டான்ஸ் தான் ஆடுவாங்க.
ஸோ எங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போடுறோம்.
காரம் போடாத,
உங்கள் கா காரமெல்லாம் இல்லை, இது கரெக்டாக இருக்கும். சமைக்கிறது நான் தானே.
சாப்பிட்றது நான் தானே.
அதுக்கு நான் போட்டிருக்கிறது வந்து தனி மிளகாய் தூள்.
ம் ம்
இப்போ கொஞ்சோண்டு வந்து கொஞ்சம் ஒரு ஸ்மெல்லுக்காக வந்து
தக்காளி சா இதாகிடுச்சு,
எதாயிருச்சு
தக்காளி பஜ்ஜியாட்டம் ஆயிடுச்சு. என்னப்பா இப்படி செஞ்சுவிட்டேன்?
இது ஆட் பண்ணியிருக்கேங்க.
எதுங்க
கொஞ்சமாக அந்த குழம்புக்கு யூஸ் பண்ணுற ஒரு இது, ஏன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும்ல, அதுக்காக.
குழம்புக்கு என்ன இருக்கு? ஆமாம்,
இப்போ கொஞ்சோண்டு வாட்டர் எடுத்துருவாங்க.
காளான் உருண்டை சாப்பிட்ருக்கீங்களா? இதுதான் சா காளான் உருண்டை. காளான் உருண்டை காட்டுறேன் பாருங்க.
இதில் தண்ணியே இல்லைப்பா இன்னைக்கு.
காளான் உருண்டை வேற லெவலாக இருக்குது. காளான் கிரேவி.
நிஜமாவேவா?
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். பாய்.